சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லவே வந்திருக்கின்றாய். நீ நீண்ட நாட்களாக ஒரு காரியத்தை செய்ய முயற்சித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் எப்பொழுது அதை செய்ய தொடங்கினாலும் ஒரு தடை தடங்கல்கள் என்று வந்து விடுகிறது. அந்த முயற்சியை நீ பாதியாய் கைவிடுகின்றாய். இத்தனை காலமாக இழுப்பறியாக இருந்த காரியம் வெற்றியில் முடியப் போகின்றது என்ற நல் வாக்கினை சொல்லவே உன் சாயப்பா நான் இங்கு வந்துள்ளேன். உடனே உன் மனதில் நான் எத்தனை முயற முறை முயற்சித்தாலும் எப்படி முட்டி மோதி போராடியும் முடியாத விஷயம் இப்பொழுது நீங்கள் சொல்லி முடியப் போகிறதா என்று சலித்து கொள்ளாதே. இப்பொழுது கூறுகிறேன், நீ நினைத்த காரியம் சுபமாக முடியப் போகிறது. உன் விடாமுயற்சியை எப்பொழுதும் வீண் போகாது. நான் இத்தனை முறை முயற்சித்தும் முடியாதது இப்பொழுது எப்படி யாரால் வெற்றி அடையும் என்று கேட்கிறாய்தானே? சொல்கின்றேன் கேள். யானை பாகம் ஒருவன் யானையை சங்கிலியால் கட்டி வைத்திருந்தான். அதை பார்த்த ஒரு சிறுவன், இந்த யானையை அதன் காலை சங்கிலியால் கட்டி இருக்கிறார்களே, அதை அறுத்து அது அறுத்து கொண்டு போக முடியாதா என்று கேட்டான். அதற்கு அந்த யானை பாகன் கூறினார், அதனால் அறுத்து கொண்டு போக முடியும், ஆனால் அப்படி போகாது என்றான். ஏன் என்று அந்த சிறுவன் கேட்க, அந்த யானை குட்டியாக இருந்தபோது இதே போல் ஒரு சங்கிலியால் அதனை காலில் கட்டி போடுவார்களாம். அது முயன்று முயன்று போதிய வலு இல்லாத காரணத்தினால் நாளடைவில் அது முயற்சியை கைவிட்டு விடுமா, நம்மால் முடியாது என்ற மனநிலைக்கு வந்து விடுமா. அதே குட்டி வளர்ந்து பெரிய யானையாக ஆன பிறகு அதனுடைய இப்பொழுது வலிமையை உணராமல் தன்னால் முடியாது என்ற பழைய மனநிலையே இப்பொழுது உள்ள சங்கிலியை அறுக்க முயலாதாம். சங்கிலிக்கு பதிலாக ஒரு கயிறு காலில் கட்டப்பட்டிருந்தாலும் அதனை அறுக்க முடியாதாம். காலில் கட்டப்பட்டு இருந்தால் அங்கேயே நின்று கொள்ள வேண்டும் என்ற மனநிலைக்கு அது பழகிவிட்டது. இது யானைக்கு மட்டுமல்ல, நம் வாழ்விலும் பொருந்தக்கூடியது. எத்தனை முயற்சிகளை நீ உன் வாழ்வில் எடுத்தாலும் அதில் ஒரு சிறு தோல்வியை நீ சந்தித்து விட்டால் அவ்வளவுதான். இது என்னால் முடியாது, எனக்கு இது கிடைக்காது, இனி அவ்வளவுதான் என்று நீ உன் நம்பிக்கையை இழப்பதால் தான் அந்த காரியத்தின் வெற்றியை அடைய முடியாமல் விட்டுவிடுகின்றாய். ஒரு வகையில் நீயும் அந்த யானையும் ஒன்றுதான். எதிலாக எளிதாக அறுத்துவிடக்கூடிய அந்த கயிற்றை எப்படி தன்னால் முடியாது, தன்னால் அறுக்க முடியாது என்று தன்னுடைய பழைய நம்பிக்கையை குறைவில்லையே இருந்து விடுகிறதோ, அதே போல நீயும் பல சந்தர்ப்பங்களில் நம்மால் இது முடியாது, நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது, நமக்கெல்லாம் இது ரொம்ப பெரிய விஷயம் என்று உன் அவ நம்பிக்கையை உன்னை மேலே வர பெரும் தடையாக அமைந்து விடுகிறது. புரிந்ததா குழந்தையே? இன்று முதல் என்னால் முடியும் என்று முதலில் நீ உன்னை நம்பு. உன் மனதில் உள்ள அவ நம்பிக்கையை எல்லாம் முதலில் தூக்கி எறி. இன்று முதல் புதிதாக ஆரம்பி. நிச்சயம் உன்னால் முடியும். என் மேல் முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ முயற்சிக்கும் காரியத்தில் வெற்றியை நான் தருவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.